இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மதுரையிலிருந்து வருகின்றிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு மாவட்ட தலைவர்கள் பொன்னாடை போட்டி சிறப்பிக்கிறார்.
பெண்கள் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. யாரோட ஆட்சியில? திமுக ஆட்சியில கிடையாது. தமிழகம் நல்ல மாநிலம் தான், காவல்துறை நல்ல செயல்பாடு. ஆனா இந்த திமுக அரசு இந்த பெண்கள் பாதுகாப்பு, சட்டம் ஒழுங்கு நிலைநிறுத்துறது, இதுல எல்லாம் வந்து அவங்களுக்கு ஆர்வமே இல்லை. ஒரு மனிதன் ஒரு தம்பியே படிக்கிறாருன்னா அவருக்கு ஆர்வம் இருந்தா தானேங்க. அது மாதிரி இந்த திமுக அரசுக்கு சொத்து சேர்க்கிறத தவிர இந்த சட்டம் ஒழுங்கு, இந்த நாட்டை மேம்படுத்துறது, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது எதுலையும் ஆர்வமே கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த மாநிலத்தை நாம இருக்கிறோம், நாம வாழ்றோம். யாராவது வேற மாநிலத்திலிருந்து இங்க பெண்களை அனுப்பி படிக்க வைக்கணும்னு நினைப்பாங்களா? நமக்கே பாதுகாப்பு இல்லாதப்ப ஐயோ தமிழ்நாடா போயிடாத, திமுக ஆட்சிக்கு இருக்கிற வரைக்கும் பெண்களை தமிழகத்துல அனுப்பி விடாதே. கல்வி கற்பதற்காக இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்புக்காக இருந்தாலும் சரி, தமிழகத்துல பெண்களுக்கு அனுப்பி விடாதீர்கள் என்று இந்தியாவில இருக்கிற எல்லா மாநிலத்திலையும் சொல்ற அளவுக்கு ஒரு கேடு கெட்ட நிலையை ஸ்டாலின் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார். ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை தருகிறேன். நீங்க உங்களை மாத்திக்கணும். நீங்க உங்களை மாத்திக்கிட்டு இனிமே உங்க முழு கவனமும் இலவசம் தர்றது, மதுக்கடை ஓபன் பண்றது, தன்னைத்தானே பாராட்டி கொள்வது, இந்த விஷயத்தை எல்லாம் பெருமை பேசிக் கொள்வது, இதெல்லாம் நிறுத்திவிட்டு மக்களுக்கு எது நல்லதோ என்பதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று நீங்கள் உணர வேண்டிய தருணம் இது. நான் மக்களுக்கும் கேட்கிறேன், ஒவ்வொருத்தர் வீட்லயும் வந்து உங்க பெண் குழந்தை உங்க வீட்டுல வந்து ஒருத்தர் முந்தானி எடுத்த பிறகுதான் மக்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு வருமா? நாம தொந்தரவு ஆன பிறகுதான் வருமா? நம்மை போல ஒரு சகோதரிக்கு இந்த பாதிப்பு வந்திருக்கும் போது எப்ப வேணா யார் வீட்டுலயும் எந்த குழந்தைக்கும் இந்த நடக்கலாம் என்கிறது நமக்கு தோணணும். அப்பதான் நீங்க எல்லாம் ஒரு விழிப்புணர்வோடு இந்த கட்சிக்கு திமுக ஆட்சி வரக்கூடாது என்ற ஒரு முடிவு எடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நல்லாட்சி வேண்டும் என்பதற்காக தாமரைக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். இது காலத்தின் கட்டாயம், ரொம்ப அவசியமான ஒன்றாக இருக்கிறது என்பதை நான் கூறிக்கொள்கிறேன். இதற்காக ஒவ்வொரு கல்லூரி மாணவர்களையும், கல்லூரி மாணவர், பள்ளி மாணவர் பேக் எல்லாம் அப்பா தெரியாம செக் பண்றாரா? நான் ஒரு செய்தி கேள்விப்பட்டேன். ஏன்னா இப்ப எல்லாம் ஏதோ ஒரு நல்ல ஒரு மிட்டாய் மாதிரி தான் இருக்குமா போதை, ஹனி ஹனி ஹன்ஸ் பேரு கூட தெரியல எனக்கு. அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு தன் மகனையே தாம் சந்தேகப்படுற அளவுக்கு கொண்டு வந்து விட்டிருக்கிறது இந்த திமுக அரசு. எனவே இந்த ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாத இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இங்க ஆட்சி கட்டிலிருந்து அகற்றப்பட வேண்டும். அதற்காகத்தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இதில் கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பாஜகவின் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
பெண்கள் பாதுகாப்பை கண்டுகொள்ளாத தமிழக அரசை கண்டிக்கிறோம். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
கயவர்கள் மீது நடவடிக்கை எடு. கேடு கெட்ட திமுக ஆட்சியில்,
கேடு கெட்ட திமுக ஆட்சி,
சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது,
சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.